பாட்டி பேச்சை கேட்டுட்டு எல்லாருமே வந்துட்டு அவங்க வீட்டுக்காரர் கூட சமாதானம் ஆயிடுறாங்க. இருந்தாலுமே வந்துட்டு பாட்டி இருந்துட்டு, டேய் இனிமேல் எல்லாரும் ஒத்துமையாக இருக்குடா, ஆள் ஆளுக்கு இப்படி சண்டை போட்டு இருந்தீங்கன்னா வாழ்க்கை நல்லா இருக்காது, கொஞ்சம் ஜாலியாக சந்தோஷமாக இருங்கடா, இப்போ தான் அனுபவிக்க முடியும், அதுக்கப்புறம் வயசான பின்னாடி யாரும் இது பண்ண முடியாது, அதுவும் இல்லாத நீங்கள்லாம் வந்துட்டு வளர பசங்க, அதனால் வந்துட்டு இப்போ சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுவும் இல்லாத எல்லாரும் வந்துட்டு கூடிய சீக்கிரம் எனக்கு நல்ல செய்தி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. சரி பாட்டி எல்லாரும் இனிமேல் ஒத்துமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முத்துமே சொல்ல, சரின்னு சொல்லிட்டு மீனா அவங்க இப்படி எல்லாருமே வந்து சமாதானம் சொல்ல, சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பாட்டி கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனா வந்துட்டு பாட்டி சொன்னதை நம்ம ஏன் யோசிக்கக்கூடாது அப்படின்னு யோசிக்க, நான் என்ன நான் ரெடி தான் அப்படின்னு மாதிரி முத்து சொல்ல, ஆசை தான் உங்களுக்கு, இனிமேல் நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இனிமேல் வீட்டுக்குள்ளேயே சேர்த்த மாட்டேன், இனிமேல் ஆயுசுக்கும் பேச மாட்டேன்னு மீனா சொல்ல, சரி சரி நான் அன்றைக்கி தான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன், இனிமேல் அந்த மாதிரி நடந்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முத்து பார்த்தீங்கன்னா சமாதானம் ஆகிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரோஹிணி வந்துட்டு, மனோஜ் இப்பயானா என் கூட இருப்பியா இல்லை திருப்பி என் கூட சண்டை போட்டு இருப்பியா அப்படின்னு கேட்க, நான் என்ன சண்டை போடுறேன், நீ என்கிட்ட எதுவும் மறைக்காத இருந்தேன்னா நான் என்னத்துக்கு உங்க கூட சண்டை போட போகிறேன், எனக்கு என்ன விருப்பமா உங்க கூட சண்டை போடணும்னு சொல்லிட்டு, நம்ம எவ்வளோ லவ் பண்ணோன்றதை நீ தான் மறந்துட்டு இப்போ வர வர என்கிட்ட எந்த விஷயமே சொல்ல மாட்டேற, என்ன ஒரு ஹஸ்பண்டாகவும் மதிக்க மாட்டேறேன்னு சொல்லிட்டு இது கேட்க, நான் எங்கே மதிக்கிறேன், நான் சொல்கிற வந்தது நீ கேட்க மாட்டேற, நீயும் உன் இஷ்டத்துக்கு சத்தம் போட்டால் அதுக்கு நான் என்ன பண்ணிட்டோம், நான் என்னத்துக்காக மறைச்சேன்றதை சொன்ன இல்லை தெளிவா, அப்பயும் நீ என்கிட்ட சண்டை போட்டேன்னு நான் என்ன பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி ரோஹிணி சொல்ல, சரி சரி இனிமேல் நான் அது மாதிரி எதுவும் தப்பு பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சமாதானம் ஆயிடுறாங்க. மனோஜுமே வந்துட்டு சரி நான் ஆஃபீஸ் கிளம்புறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அங்கே கிளம்பி போயிடுறாங்க. கிளம்பி போயிட்டு பார்த்தீங்கன்னா அந்த டைமில் பார்த்தீங்கன்னா போலீஸ் கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி ஏ அந்த ஃப்ராடை பற்றி தெரிஞ்சிச்சு வா அப்படின்னு சொல்லி கூப்பிட, சரின்னு சொல்லிட்டு மனோஜ் பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்க. போயிட்டு பார்த்தீங்கன்னா இந்த சிசிடிவி ஃபுட்டேஜை பாரு, இதில் இருக்கிறவன் தானே உங்ககிட்ட ஏமாற்றணும் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ண, அவருமே வந்துட்டு ஆமாம் இவன் தான் அப்படின்னு சொல்ல, சரி நான் வேறு எதனா தகவல் தெரிஞ்சால் சொல்கிறோம், நீங்களும் உங்கள் சைடு எதனா விசாரிங்க, அவன் எதனா கால் பண்ணாலோ இல்லை வேறு எதனா இது வந்தாலோ எங்கிட்ட போலீஸ்கிட்ட உடனே இன்ஃபார்ம் பண்ணணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. இதை வந்து ரோஹிணி கிட்ட சொல்லி, அதை ஃபோட்டோ வேணால் எடுத்துகிட்டு வந்திருக்கலாம், அவன் ஃபோட்டோ இருந்துச்சுன்னா நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துக்குள்ள, அவங்க ஒரு பக்கம் தேட்டும் நாம் ஒரு பக்கம் தேடி இருக்கலாம்ல அப்படின்னு சொல்ல, ஆமாம் இல்லை கரெக்ட் இல்லை, சரி நான் இரு திருப்பியும் போய் கேட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா திருப்பி போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்க. போயிட்டு கேட்க, நான் என்ன படமாக போட்டு காட்டுறேங்க, டெய்லி அடிக்கடி வந்து வந்து கேட்டு இருக்கேன், ஒரு முறை தான் காட்ட முடியும், அதெல்லாம் வந்து ஃபுட்டேஜ் எல்லாம் எடுத்து அது என்கொயரி போயிட்டு இருக்கு, திருப்பி தேவைப்பட்டால் மட்டும் வா, அதுக்கு முன்னாடி வந்து தொல்லை பண்ணாத கிளம்பி போ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து திட்டி அனுப்பிச்சிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு மனோஜுமே வந்துட்டு ஆஃபீஸ் கிளம்பி போயிடுறாரு. ரோஹிணி பார்த்தீங்கன்னா நேர் சிட்டுக்கிட்டு போகிறாங்க. சிட்டுக்கிட்டு வந்துட்டு, ஏய் நான் சொன்னது என்னாச்சு, போய் அவங்ககிட்ட விசாரிச்சா அப்படின்னு கேட்க, எப்படி விசாரிக்க, அதான் சிசிடிவி ஃபுட்டேஜே இல்லை, அவன் ஃபோட்டோ இல்லாமல் நான் எப்படி விசாரிக்க அப்படின்னு சொல்ல, நான் தான் கோயிலில் போய் எப்படின்னா தேடி எடுத்துக்காங்க அப்படின்னு சொன்னல அப்படின்னு, அதுக்கெல்லாம் ரொம்ப செலவாகும் பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி, எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, அதை தயவு செஞ்சு சீக்கிரம் கண்டுபிடிக்க அப்படின்னு சொல்ல, அப்படியா சரி இந்த வார்த்தைக்கோசம் தான் எத்தனை நாள் வெயிட் பண்ணியிருந்தேன், இனிமேல் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. கிளம்பிட்டு பார்த்தீங்கன்னா நேராக அவங்க அம்மா கிட்ட போகிறாங்க. அவங்க அம்மா கிட்ட போயிட்டு, மா அவன் வாடகை கேட்டுனே இருக்காம்மா, இனிமேல் வாடகை வேணும்னா உன் நம்பர் கால் பண்ண சொல்லி, என் நம்பரை கொடுக்காத, இனிமேல் எதாக இருந்தாலும் நீ உங்ககிட்டே பேசிட்டோம், நீ எதானே இருந்தாலும் நான் உனக்கு மெசேஜ் பண்ணுற போது நீ சொல்லு, அடிக்கடி எனக்கு கால் பண்ணாத, போன டைம் கால் பண்ணுற போது பார்த்தீங்கன்னா மனோஜ் எடுத்துட்டான், அதனால வீட்டில் நிறைய பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவை திட்டாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கிறிஷ் வராங்க. கிறிஷ் வந்துட்டு எப்படிமா இருக்கா, ரொம்ப நாள் ஆச்சு உன்னை பார்த்து, நீ அடிக்கடி வரவே மாட்டேற, உன் ஞாபகமாகவே இருக்குமா, அப்படி எப்போமா என்னை கூப்பிட்டு போவா அப்படின்ற மாதிரிலாம் கேட்க, எர்ரா கிரிஷ் கொஞ்ச நாள் பொறுத்துக்க, நான் அதுக்கப்புறம் அம்மா மம்மி என் கூடவே வச்சுக்கிறேன், அது வரைக்கும் கொஞ்ச நாள் பொறுத்துக்கடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சமாதானம் பண்ணுறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோடு வந்து போக போகுது. அடுத்து என்னென்னலாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றதை நான் அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.